Hi friends, welcome to Kavidass samyal. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்குறோன்னாங்க பாருங்கள், ஒரிஜினல் எள்ளு வாங்கி நம்மளே எள்ளுருண்டை செய்யும்போது அந்த எள்ளுலேருந்து எவ்வளோ ஒரு எண்ணெய் வருது பாருங்கள். இதுதாங்க ஒரிஜினல் எள்ளு. நம்ம எள்ளு மிட்டாயின்னு சொல்லிட்டு கடையில் வாங்குறதெல்லாம் வந்து நிறையா வந்து ஏதாவது மாவு தாங்க கலக்குவாங்க. இப்போ இதில் பார்த்திங்கன்னா எள்ளு வந்து 1/2 kg எள்ளுக்கு 250 கிராம்ஸ் வந்து வேர்க்கடலை போட்டு லைட்டாக ஃப்ரை பண்ணி ஸ்வீட்டுக்கு கரும்பு சக்கரை போட்டு அரைச்சி பால் மாதிரி பிடிச்சிருக்கேங்க. இப்போ இது வந்து எவ்வளோ ஸ்ட்ரென்த்து தெரியுங்களா? நம்ம குழந்தைகளுக்கு கடையிலேருந்து ஸ்நாக்ஸ் வாங்கி கொடுக்கறதுக்கு இந்த மாதிரி எள்ளு உருண்டை நம்மளும் சாப்பிட்லாம், நம்ம குழந்தைகளுக்கும் வந்து கொடுக்கலாங்க. நிறையா அயன் இருக்குது, இதில் வந்து நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குங்க. வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க நம்ம ஸ்வீட்டை வந்து சுத்தமாக வந்து சாப்பிடாம இருக்க முடியாது. அதனால இந்த மாதிரி எள்ளு உருண்டை செஞ்சு வச்சிட்டிங்கன்னா இது டெய்லி ஒன்று சாப்பிட்லாங்க. இது வெயிட் லாஸ்க்கும் வந்து நமக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக வந்து நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.